இதுல கொஞ்சம் இந்த பார்க்கக்கூடிய நேரம் இருக்கும், பார்க்கலாமா? தூரம் நாங்கள் ஏதாவது வாகனத்தில் வந்தால் போய் பார்க்கலாம். ஆட்டோவில் போகிறதெல்லாம் சாத்தியம் இல்லை, பட்ஜெட் இல்லை. இந்த முறை என்ன
மூன்றாவது காணொலியாகவும் நாங்கள் போய் போகிற பயணத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பயணம் வந்து எங்கே போய் முடியுதுன்னு அடுத்த காணொலியில் நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க. ஏண்டா அது கிட்ட கிட்டவா வந்துட்டோம். அந்த அதன் மூன்றாவது காணொலி தான் இந்த காணொலி. பாருங்க, இது வந்து ஈரப்பெரிய குளம் என்ற இடத்துல தான் இந்த ட்ரெயின் இப்போ நிற்கிது.
இதுதான் ஈரப்பெரிய குளம்.
இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு ஈரப்பெரிய குளம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எந்த இடத்துக்கிட்ட ஈரப்பெரிய குளம் இருக்குது, நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்ன்றது தெரிஞ்சாக்க கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
பச்சை கொடி காட்டியாச்சு.
சரியாக சொல்கிறீங்களான்னு நாங்களும் பார்க்குறோம்.
இப்போ ரயில் வலிக்கிறது.
பாருங்க, இந்த ஈரப்பெரிய குளம் வந்து ஒரு இயற்கை மரங்களால் சூழப்பட்ட ஒரு கிராமமாகத்தான் காணப்படுது. இதுலேயும் வந்து ட்ரெயின் நிற்கக்கூடிய மாதிரியான கடவைகள், பாதுகாப்பு கடவைகள் எல்லாம் இருக்குது. பாருங்க, எவ்வளோ ஒரு மரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமம். வீடமைப்புகளை பாருங்க, இது ஒரு சிங்கள கிராமம். வீடமைப்புகள் எல்லாம் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரியான அந்த கேட்டதுகள் போடப்பட்டு காணப்படவில்லை. எல்லாமே வந்து மரங்களால தான் அவர்கள் கடவை அமைத்திருக்கிறார். பாருங்கள், வயலுக்கு கூட கடவை எவ்வாறு அமைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
வாவ், நல்லா இருக்கு.
வித்தியாசமான ஒரு வாழ்க்கை முறையை தான் சிங்கள மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இங்கால தோட்டங்கள் மணியா இருக்கு.
கூட வந்து அவர்கள் இயற்கையோட தான் இணைந்து பயணிக்க பயணிக்கிறார்கள் என்ற மாதிரி தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மிகவும் ஒரு அழகான ஒரு கிராமம் இந்த கிராமம். ஈரட்ட பெரிய குளம்னு சொல்றோம் இந்த இடத்த. நிறைய தென்னை மரங்கள், வாழை மரங்கள்லாம் நிற்குது பாருங்க. வீடுகள் இருக்கு பாருங்க. வீட்டுக்கு கேட் இல்லை, மதில் இல்லை, எல்லாமே மரங்களால தான் சூழ்ந்திருக்கு. ட்ரெயின் போகிற அழகை பாருங்க. அது வளைவில் வளைஞ்சு போய்க்க ஒரு நல்ல ஒரு அழகாத்தான் இருக்கு.
நல்ல வேகமாக தான் போகுது.
என்ன பார்க்கவே ஆசையா இருக்கு. இங்க பாருங்க, சிங்களாக்களினுடைய கிராமம், பழங்குடி கிராமம்.
ம்
இது எந்த இடத்துல நிற்குது?
ஓடி போய் பார்த்தேன் எந்த நம்ம
நான் பயம் அங்காளையும் இங்காளையும் ஒன்றையும் காணும்.
எந்த இடம் மட்டும் போட்டிருக்கு?
இது ஏதோ பெட்ரோல் அடிக்க நிக்குது.
ட்ரெயின் பெட்ரோல் ஓடுறது.
ஐயா தந்தன தந்தன தெரியுமா?
සාරාංශ සිතක් සෝහසක් නිරෝධ අනවරත යසපෙරුම්දම් සපුරා සම්බෝධිය අවබෝධ කළේ.
என்ன சொல்லுது?
භාග්‍යවතුන් වහන්සේ පිරිනිවනට වැඩම කළ කල
அனைவருக்கும் வணக்கம்.
அழுதா போச்சோ.
උන්වහන්සේගේ ඒ ශරීරය ආදාහනයට හේතු වූ ද්‍රෝණයක් පමණ ධාතුන් වහන්සේ
ட்ரெயின் ட்ரெயினில் பாடுதா இல்லாட்டி
පසු කාලීනව වැඩිදුර නිදහන කොට
இன்னொரு ட்ரெயின் வரப்போகுது. ஏதாவது தெரிஞ்ச சொல் வருமாண்டு பார்க்கணும், வருது இல்லை.
එක පද රචනය පූජ්‍යපාද ශාස්ත්‍රපති පදම අනන්‍යදත්ත ස්වාමීන් වහන්සේ.
அது ரெக்கார்ட் பண்ணி ஏதோ போட்டிருக்கிறாங்க.
කාව්‍ය සුලේඛනය පූජ්‍යපාද පන්නිපිටියේ සුශීල
நீங்களும் வாங்கோ எல்லாரும் ட்ரிப்
எல்லாரும் வாங்க ட்ரிப்புக்கு.
ස්වාමීන් වහන්සේ.
ட்ரிப்புக்கு வாங்கோ, காசை கொண்டு வாங்கோ.
இல்லை, இது ஃப்ரீ சர்வீஸ்.
ஃப்ரீ ட்ரிப் என்ன உங்களோட அப்பா
ஏன் இப்போ ஜொப்பா செய்கிறார்கள் புரண்டில் போகலாம்.
பொரண்டுல நீங்கள்
ம் நான் நினச்சேன் அனுராதபுரம் வந்து இப்போ தான் மதவாச்சி வந்துருக்கோம். நிறைய தண்டவாளம் எல்லாம் கிடக்கு.
மதவாச்சியோ மதவாச்சி வடிவா இருக்கு.
மதவாச்சி மதவாச்சி இல்லை இல்லை பூக்கொண்டெல்லாம் வச்சு செம்மையா இருக்கு.
என்ன மதவாச்சி கோயில் இருக்கு.
ஓ
ஒன்பது நாற்பத்தாறுக்கு வந்துட்டு
ஓ
அப்பா
என்ன
போன வைங்க உள்ளுக்கு சார்ஜ் போ எடுக்க போறேன், உள்ளுக்கு கொண்டு வாங்க.
இப்போ நாங்கள் மதவாச்சியில் நிற்கிறோம். இவரை கொஞ்சம் திரும்புங்க. என்ன
அடிப்பம் வந்து பார்த்தேன் நான்.
என்னத்த அது? ஃபேன் லைட், ஃபேன் சுவிட்ச்.
அப்ப எவ்வளவு வேஸ்டா போகுது, நிப்பாட்டு.
அது நிப்பாட்டினா பழுதா போயிடும்.
ருபீனாவா பாட்டுல அன்றாபுரம் இதை விட பெருசா இருக்கும் என்ன?
ஓ, ரெண்டாயிரம் இதோட நல்ல அழகாக இருக்கும். பெரிய பெரிய ஸ்டேஷன் தானே அது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழைய ட்ரெயின் நிற்கிது பார்த்தீங்களா? ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தின ட்ரெயின்
நிலக்கரி
அங்கால நிற்கிது. அது பயன்பாட்டில் இருக்குமோ? நிலக்கரி ஏற்றி கொண்டு போகிறதோ அதால்.
பயன்பாட இல்ல, சும்மா வச்சுக்காங்க. இல்ல முக்கி போய் கிடக்கு சொல்லல. அது சரி ஓடும்.
இரவு வந்தால் என்ன நல்லா இருக்கும் என்ன நைட் வியூ.
ஆ அது ஒன்றும் தெரியாது.
ஆ, சில இடங்கள்லாம் தெரியும்.
ம்
இப்போ பகலண்டபடியே ட்ரெயினில் பயணிக்க பயணம் செய்கிறாங்கன்ற எண்ணிக்கை குறைவாக கிடக்கு. மற்றும்படி என்றால் ஏறியலுமா க்ரௌடாக இருக்கு. இப்போ பாருங்க, ட்ரெயின் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கு.
அன்றாபுரத்தினால வருவினம். நேற்றே வந்துருப்பினோம். நேற்று பின்னே ட்ரெயின்ல
ஓ, இப்போ லீவு தானே. அநேகமான தூரத்துல இருந்து வேலை செய்கிறாங்க. திங்கக்கிழமை லீவை போட்டுட்டு ஒரு நாலு நாள் வெக்கேஷன் வேலைக்கு. இப்போ என்னமோ ட்ரெயின் வந்திருக்கு, அதனால எங்கள் ட்ரெயின் கொஞ்சம் வெயிட் பண்ணுது. அந்த ட்ரெயின் இனி இப்போ வந்துட்டு தானே இனி தான் நாங்கள் ட்ரெயின் வலிக்கிட போகுது.
இப்படி நான் போட்டு வரேன்.
ரைட், பச்சை கொடி காட்டியாச்சு. இனி எங்கள் ட்ரெயின் வலிக்கிட போகுது. பழைய கால பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா? மதவாச்சி அப்படின்னு சொல்லி ஒரு பழைய பில்டிங் ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கால இருக்கிற அந்த வீடுகளை பார்த்தீங்களா? சிங்கிளேஸ் வீடுகள். ஒரு சாதாரணமாக அந்த வேலி அமைப்புகளே கொஞ்சம் குறைவு.
இப்போ நாங்கள் நிற்கிறது மிகுந்தல சந்தியில் நிற்கிறோம்.
இதுதான் அந்த மிகுந்தல குன்று.
ம் மிகுந்தல கொண்டும் இந்த பார்க்கக்கூடிய நேரம் இருக்கும், பார்க்கலாமா? தூரம் நாங்கள் ஏதாவது வாகனத்தில் வந்தால் போய் பார்க்கலாம். ஆட்டோவில் போகிறதெல்லாம் சாத்தியம் இல்லை, பட்ஜெட் இல்லை.